சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 17வது வசனம். நீர் அவர்களை கொண்டு போய் கர்த்தராகிய தேவரீர் வாசம் பண்ணுகிறதற்கு நியமித்த ஸ்தானமாகிய உம்முடைய சுதந்திரத்தின் பர்வதத்திலும் ஆண்டவராகிய தேவரீருடைய கரங்கள் ஸ்தாபித்த பரிசுத்த ஸ்தலத்திலும் அவர்களை நாட்டுவீர். ஆமேன். கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்களை மீட்க வேண்டிய எல்லைகளிலிருந்து, உங்களை மீட்க வேண்டிய சூழ்நிலைகளிலிருந்து, மீட்க வேண்டிய அந்த ஆபத்தான சூழ்நிலைகளிலிருந்து, நெருக்கத்திலிருந்து, எதிரிகளின் கையிலிருந்து, உங்களை எதிர்க்கிறவர்கள் மத்தியிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து, கர்த்தர் உங்களை அவர் நியமித்திருக்கிற அவருடைய பர்வதத்திலும் கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிற அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலும் உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன், நாட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதை வாக்கு பண்ணுவதற்கு முன்பதாக உங்கள் சூழ்நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி செங்கடல், பின்னாடி தொடர்ந்து வந்திருக்கிற பார்வோனுடைய சேனை, அதன் மத்தியில் அவங்க நின்று கொண்டிருந்தார்கள். கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்தார். யுத்தம் செய்து இனி இன்றைக்கு காண்கின்ற இந்த எகிப்தியரை, இன்றைக்கு இதுவரைக்கும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிற இந்த பிரச்சனைகளை இனி என்றைக்கும் நீ காணக்கூடாது, இந்த யுத்தத்தை என்னைக்கும் நீ பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் முடிவெடுத்து அவர்களுடைய யுத்தங்களை எல்லாம் ஓய பண்ணி கர்த்தரே அவர்களுக்காக யுத்தம் செய்து என்ன செய்தார் என்று பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அவர்களை வந்து கொண்டிருந்த அந்த சத்துருவை செங்கடல்ல மூழ்கடித்து போட்டார். பார்வோனையும் அவன் சேனைகளையும் செங்கடலுக்குள்ளாக அமிழ்த்து போட்டார். அவர்களை ஒருமிக்க விழ பண்ணினார். அதே போல கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், நீங்கள் தொடர்ந்து கடந்து போய் கொண்டிருக்கிற அந்த பாதகமான சூழ்நிலைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பதற்காக அவருடைய வலதுகரம் உயர்ந்திருக்கிறது. அவருடைய வலதுகரம் உங்களுக்காக பராக்கிரமம் செய்ய போகிறது. அவர் உங்களுக்காக யுத்தங்களை செய்து அவங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை, இதுவரைக்கும் நீங்கள் கண்ட அந்த எகிப்தியரை, இதுவரைக்கும் நீங்கள் கண்ட பிரச்சனைகள், இதுவரைக்கும் நீங்கள் கண்ட போராட்டங்கள், இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற போராட்டங்கள், யுத்தங்கள் எல்லாவற்றையும் தேவன் முறிந்தோட பண்ணி கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தின் நாட்களை, நல்ல மன அமெரிக்கையான ஒரு நாட்களை, ஒரு அமைதியான ஒரு நாட்களை, சமாதானமான நாட்களை கர்த்தர் காண பண்ண போகிறார். அது எப்படி காண பண்ண போகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களை மீட்கிற தேவன் அதே நேரத்தில் உங்களை சேர்க்க வேண்டிய எல்லைகளுக்குள்ள சேர்க்க போகிறார். மீட்க வேண்டிய எல்லைகளிலிருந்தும் சூழ்நிலைகளிலிருந்தும் மனிதர்களிடமிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் சத்ருவினிடத்திலிருந்தும் உங்களை அழகாய் மீட்டு கர்த்தர் உங்களை சேர்க்க வேண்டிய தம்முடைய பரிசுத்த ஸ்தலமாகிய அவருடைய சமூகத்தில் கொண்டு வந்து சேர்க்க போகிறார். அப்படி கர்த்தர் உங்களுக்கு ஒரு அமைதியை கொடுக்க போகிறார், ஒரு சமாதானத்தை கொடுக்க போகிறார். நல்ல ஒரு அமெரிக்கையான நாட்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில காண பண்ண போகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதை என்ன செய்தார்? செய்தார். அதே போல உங்களுக்கும் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அன்றைக்கு இஸ்ரவேலுடைய வாழ்க்கையில, அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே தொடர்ந்து வந்த சத்துருவாகிய எகிப்தியரின் கைக்கு முழுமையுமாக அவர்களை நீர் மீட்டு, ஆண்டவரே எகிப்தியரை செங்கடலில் நீர் அமிழ்த்து போட்டு, பார்வோனை அமிழ்த்து போட்டு மாபெரும் விடுதலையை உம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்து, ஜெயத்தை கொடுத்து, யுத்தங்களை முறித்து அவருடைய பரிசுத்த வாசஸ்தலத்தை அவர்களை கொண்டு வந்து சேர்த்தது போல, நாட்டினது போல, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், யுத்தங்களை நீர் முறியடித்து சத்ருவின் எல்லைகளிலிருந்து பிள்ளைகளை மீட்டு, ஆண்டவரே சத்ருவின் கைகளுக்கு நீங்களாக்கி மீட்டு பிள்ளைகளை சேர்க்க வேண்டிய உம்முடைய சமூகத்துக்குள்ளாக, அமைதியான ஸ்தலங்களுக்குள்ளாக, பரிசுத்த வாச ஸ்தலத்துக்குள்ளாக கர்த்தர் கொண்டு வந்து சேர்க்கும்படியாக நாங்கள் செபித்து உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இதை அப்படியே செய்து முடிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.